கோவையில் நேஷனல் சிலம்பம் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக இரண்டாவது தமிழ்நாடு சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து மாணவ மாணவிகள் உள்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேசிய சிலம்பம் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக இரண்டாவது தமிழ்நாடு சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி கோவை SNS கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் நேஷனல் சிலம்பம் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் நந்தகுமார் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக கெயின் ஹோம்ஸ் லேண்ட் டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கணேஷ்குமார் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் சென்னை, மதுரை, திருச்சி, ஈரோடு, நாமக்கல், தஞ்சை, கோவை என தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் 1000த்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்றனர். 4 வயது சிறுவர் சிறுமியர்கள் முதல் 60 வயதிலான பெரியவர்கள் வரை கலந்து கொண்ட இதில் மாணவர்களை காட்டிலும் மாணவிகள் அதிகமாக கலந்து கொண்டனர். ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், நடுக்கம்பு, ஒற்றை சுருள் வாள்வீச்சு, நெடுக்கம்பு, வேல்கம்பு வீச்சு, வாள் கேடயம், குத்து வரிசை, அடிமுறை உள்ளிட்ட பல்வேறு போட்டி பிரிவுகளில் நடைபெற்றன. தமிழர் பாரம்பரிய கலைகளை மீட்கும் விதமாக தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக நடைபெறும் இதில் சிறு குழந்தைகள், மாணவ மாணவிகள் கம்புகளை அசத்தலாக சுற்றியது அங்கு கூடியிருந்த பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய தேசிய சிலம்பம் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் நந்தகுமார், தமிழக அரசு சிலம்ப விளையாட்டுக்கென இடஒதுக்கீடு அறிவித்துள்ளதால் தற்போது சிலம்பத்தை கற்பதற்கு மாணவர்களிடம் ஆர்வம் அதிகரித்துள்ளதாக கூறினார். கன்னியாகுமரியில் களரி, அடிமுறை சிலம்பம், வர்மம் உள்ளிட்ட தமிழர் பாரம்பரிய தற்காப்பு கலை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சிக்கான மையம் அமைக்கப்படும் என அறிவித்த தமிழக அரசுக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதிக்கும் நன்றி தெரிவிப்பதாக கூறினார்.
என் பேர் நந்தகுமார். நான் நேஷனல் சிலம்பம் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி சார்பாக இரண்டாவது மாநில சிலம்ப போட்டி நம்ம கோயம்புத்தூர் SNS institution வளாகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா 12க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் குழந்தைகள், அதாவது 3, 4 வயது குழந்தைகள்லேருந்து 45, 50 வயது இருக்க அனைத்து மாணவர்களும் இந்த போட்டியில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா 3% இடஒதுக்கீடு கொடுத்தனால இன்னும் நிறைய குழந்தைகள் இந்த சிலம்ப விளையாட்டை விளையாடுறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அதுலேயும் பெண் குழந்தைகள் வந்து தற்காப்பு கலையில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதனால் எங்கள் சிலம்பம் குழு சார்பாக முதல்வருக்கு எங்களை நன்றியை தெரிவித்துக்கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரியில் வந்துட்டு நம்ம அடிமுறைக்கும் குத்து வரிசைக்கும் வந்துட்டு ஒரு ஆராய்ச்சி மையம் துவங்க போகிறதா இருக்காங்க. அதனால் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் வணக்கம், எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னென்ன ஏஜ் கேட்டகரி அதெல்லாம்?
இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ 12 மாவட்டத்திலிருந்து 1200 மேற்பட்ட மாணவர்கள் இந்த போட்டிக்கு கலந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள், வாள், வேல், அடிமுறை, குத்து வரிசை, வாள் கேடயம், மான் கொம்பு போன்ற அனைத்து விளையாட்டுகளும் இப்போ கலந்து கொண்டிருக்கிறார்கள்.